दिल जो तुम्हारा है कैसा बेचारा है, मन न बेशरम बिल्कुल खट्टारा है।
ஏய், என்னடா இது, வசனமே புரியல.
வசனமாடா முக்கியம், படத்தை பார்.
இந்த உலகத்திலேயே வசனமே தேவையில்லை, அந்த படம் போட்டால் போதும். மக்களுக்கு மொழி தெரியலனாலும் பாய் வாங்க பார்க்க மாட்டோம் அப்படின்னு இருக்கிற ரெண்டே ரெண்டு படம்னா, ஒன்று பிட்டு படம், இன்னொன்று இன்ஸ்டா ரீல்ஸு. ரெண்டுக்கும் மொழியே தேவையில்லை. ஆனால் என்ன, ரெண்டுத்துக்கும் அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்குது.
சின்ன சேனலுக்கு எதா இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்க பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில தட்டிடுங்க.
பால் பொங்கல் நீ பண்ணல.
பால் பொங்கலுக்கு என்ன போ, நல்லா இல்லையா? இன்னும் கொஞ்சம் வேணுமா?
எனக்கு சரக்கு வேணும்.
சக்கரை கம்மியா இருந்துச்சா? பின்ன காலையில இருந்து நோய் நோயின்னு வெண்டைக்காய் முருகானு.
என்ன தானே அப்படி பாக்குறீங்க?
முள்ளு தெரியுதான்னு பாக்குறேன்.
உங்கள் ரீல்ஸ் அக்கா வெறித்தனமாக சமையல் பண்ணுவாங்க போலயே, பார்த்தாலே தெரியுது வெறித்தனமாக சமையல் பண்ணுறாங்க. அவங்க சமையல் பண்ணுறத பார்த்துக்கிட்டே இருக்கலாம் போலயே, அப்படி தான் தோணியிருக்கும், தோணும். ஏன்னா அங்கே என்ன நடக்குன்னு எனக்கும் நல்லா தெரியுது.
ஏகா
ஜிப்பு போடணும் சார்.
முதல்ல ஜெட்டி போடணும்.
என்னடி இது?
என்ன என்ன எழவி அது?
இந்த ட்ரெஸ்ஸை பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, கொம்புக்காரிக்கெலாம் போடுவாங்க தெரியுமா, அது மாதிரியே இருக்குது. சரி, அந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அப்படி என்ன தான் ஆட்டம் ஆடுதுன்னு பார்ப்போம்.
அங்கே பாரு.
ஆத்தா தாயே, என் காணிக்கை ஏத்துக்கோமா.
What nonsense!
ஏங்க உண்டியல் அங்க இருங்க. இதுவும் உண்டியல் மாதிரி இருக்கு, வந்து குடிச்சு.
என்ன ஆட்டம் ஆடுது, கும்பாட்டம் ஆடுறவங்க கூட தோற்றுவாங்க போலயே. அது இல்லாமல் ஆடும்போது ட்ரெஸ் அப்படி நவுண்டுட்டு வருது, அதை கூட கவனிக்காமல் குத்து குத்துன்னு குத்துது. கடைசியில் பாருங்கள் எல்லாமே கலந்துட்டு வந்துட்டு.
அழகாதனடா இருக்கு.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீ.
என்னைக்கு இருந்தாலும் எனக்கு நீதான் பொண்டாட்டி. எங்க அப்பத்தா வச்சிருக்க 25 பொருள 5 பவுன் உனக்கு தான். 10 பவுனு. 15 15 15. 20.
20 20.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.
பொண்ணு வேறு அழகாக இருக்குது, டான்ஸ் வேறு அழகாடுது. கண்டிப்பாக நீங்கள் ஐடி கேட்பீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். ஆனால் என்ன, இந்த பொண்ணோட ஐடி உங்களுக்கு கொடுக்க முடியாத அளவுக்கு நான் பாவி ஆகிட்டேன். ஏன்னா தேடி பார்த்தேன், ஐடி கிடைக்கவே கிடைக்கல.
இருக்கா போய் வேலையை பாரு லூசா.
రారో రారో నా శివకాశి అగ్గి రాజేసి సిగ్గు పేల్చేస్తే.
நான் சொல்றது உங்களுக்கு புரிஞ்சுதா?
கடைசியா புரிஞ்சுதானே கேட்டீங்களே, அது மட்டும் புரிஞ்சுது சார்.
ஒண்ணுமே தெரியலையே.
இதோட கெட்டப்பு, இதோட டான்ஸ்லாம் பார்க்கும்போது கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து ரொம்ப லென்த்தாக இருக்கும்னு பார்த்தேன். அதுவும் டான்ஸ் வீடியோன்னு நினச்சிட்டு இருந்தா இது டான்ஸ் வீடியோ கிடையாது. இது வந்து ஒரு கடை ப்ரொமோஷன் வீடியோ. அதுவும் ஃபுட் பிளாக் எடுத்து வச்சிருக்கு. அதுவும் டான்ஸ் ஆடுற மாதிரி கெட்டப்லாம் போட்டு வந்து ஃபுட் பிளாக் எடுத்து வச்சிருக்கு.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அதுக்கு ஏன் ஆட்டோ டயரை நாய் மோந்து பாக்குற மாதிரி இவ்வளவு கிட்ட வந்து பாக்குற?
பணத்துக்காக என் மனச மறந்து அவன் கூட போனியே, தங்க மனைய மனச மறந்து அவன் கூட போனியே.
பாத்துக்கிட்டா போதுமா? அவன் வாழ்க்கை என்ன ஆகுறது? அவன் கவலையில கண்ட மணிக்கு தெரியறான்.
என்னங்க சொல்றீங்க?
அதெல்லாம் ஒண்ணும் பதறாத, எல்லாம் போ போ சரியா போயிடும்.
நான் பணக்காரன் இல்லன்னு தெரிஞ்சு அவன் கூட போனியே, மனசு முக்கியம் இல்லன்னு தான் அவன் கூட போனியே.
அண்ணா போயிடாதீங்கண்ணா, சும்மா ஃபார்மாலிட்டிக்காக போடாதீங்க. அண்ணா அண்ணா போயிடாதீங்கண்ணா.
எப்போ பாரு கிழிஞ்சு போன டேப்ரிகார்டு மாதிரி ஒல ஒல கொல கொலன்னு பேசிகிட்டு இருந்தா அவன் கண்டிப்பாக விட்டுட்டு தான் போவான். பேசாமல் ஒரு நாள் இருந்து பாருங்கள், வீட்டில் போன மாதிரி இருப்பான். மற்றபடி பேசிகிட்டே இருந்தா ஹஸ்பண்ட் ஓடியே போயிடுவான்.
எங்க கேர்ள்ஸ் நீங்க சாதாரணமா நினைச்சிட்டு இருக்கீங்க. கேர்ள்ஸ் மண்டைக்குள்ள ஒரு சைக்காட்ரிஸ்ட், ஒரு டாக்டர், ஒரு எல்லாமே கவுன்சிலிங் கொடுக்குற அளவுக்கு எங்களுக்கு நாலேஜ் இருக்குங்க.
அப்புறம் ஏன் உயிரை போட்டு வாங்குற?
தலை கொண்ட ராவணனா உன்னை ரசிக்கணும் தூக்கி வந்து.
அட பேதியில போவான். இல்ல நீ அதை இப்படி இருக்கே நீ. இல்ல
ஐயோ தலைவர் அதே
மஞ்ச கயிறு ஒண்ணு போட்டு போட்டு என்ன இருக்கணும் நீ அறந்து.
பாண்டி வாசல்டா, அவங்க கூட ஃபர்ஸ்ட் நைட் முடிச்சிட்டாண்டா நான் வெளிய போவேன்.
போவியா? இந்த உடம்புல இருந்து பசங்க பண்ணா கிளவில செத்து போவா.
செத்தாலும் கவலை இல்லடா.
பாட்டிக்கு சேலை கூட இடுப்பில் நிற்கல, அடிக்கடி சொருவிட்டே இருக்குது. கை வந்து தொங்கிட்டு மூஞ்சும் சுருக்கம் விழுந்துட்டு. இப்படிப்பட்ட ஒரு ஆண்டி இல்லை, இது ஒரு பாட்டி தான். இப்படி ஒரு பாட்டியை நீங்கள் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி ஃபஸ்ட் நைட்லாம் நடந்துச்சுன்னா கண்டிப்பாக செத்தே போயிடும். அதனால் மறந்துடுங்க.
பேசாம அந்த பொண்ணை மறந்துருங்க.
சிவா, எனக்கு அவளுக்கு கல்யாணம் ஆகலைன்னா நான் செத்துடுவேன்.
கல்யாணம் ஆச்சுன்னா அந்த பொண்ணு செத்துருவாளே.
அவ
பொண்ணு அழகா இருந்தா காதலிக்கலாம் போல் இருக்கே.
பலூனு பீரோ காமிச்சிட்டு சுற்றுற பொண்ணுங்க மத்தியில் இங்கே பாருங்கள், இந்த பொண்ணு ஒன்றுமே பண்ணல, உட்காந்துருக்கு சேரில், திரும்பிச்சு சிரிச்சிச்சு, தலையை அப்படியே ஒரு மாதிரியே பண்ணிச்சு, அவ்வளோதான் அவ்வளோதான். பசங்க காட்டை கடத்திட்டு போயிட்டு.
இந்த மாதிரி பொண்ணுங்களாம் எங்கே இருக்கிறாங்க? ரோட்ல பார்க்கவே முடியறது இல்லையே. அது எந்த
ஏங்க ஏங்க ஏங்க?
ஆஹா, இங்க பாருடா, வெறும் துண்டை மட்டும் கட்டிக்கிட்டு ஒரு பாடி அலைஞ்சுக்கிட்டு இருக்குது. ஏதோ பிட்டு பட ஷூட்டிங் போல இருக்கு.
ஏங்க, இந்த தண்ணிய மேல படும் பொழுது சொர்க்க பூமிக்கே வந்துட்டேங்க.
வாயை இப்படி பிளந்துக்கிட்டு அப்படியே ஆறா ஓடுது. ஐயோ, கெட்டு குட்டி சோறா போகாதீங்கடா, இங்க வாங்கடா.
எனக்கு வந்து இது வந்து ஒரு ரீல்ஸ் வீடியோ மாதிரியே தெரில. இந்த ஃபேஷன் ஷோவுக்கெல்லாம் போனால் இந்த கையை பாரு, இந்த காலை பாரு, இந்த மூஞ்ச பாரு அப்படின்னு காய்ப்பாங்க தெரியுமா, அது மாதிரி காமிச்சிருந்த மாதிரி இருக்குது. அது இல்லாமல் அந்த ஏங்க அந்த சாங் இருக்குது தெரியுமா, அதுக்கும் இதுக்கும் மேட்ச் பண்ணால் வேறு மாதிரி இருக்குது.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே, தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
கிட்ட மாமந்தா கட்டிக்க வாரே வா.
பாருங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்தா வாங்க, உங்களுக்கு பிடிக்கலன்னாலும் வாங்க.
நிச்சயமா இந்த மாதிரி எனக்கு தான். டேய் தபால் டப்பா, நீ வச்சிருக்கிற பேர் மூஞ்சியாடா? இந்த தபால் டப்பா கழுத்துல ஒரு மாலை விழுகுதுன்னா அது நீ செத்ததுக்கு அப்புறம்.
பொண்ணு யாருன்னு தெரியுதா? சன்னிஸில் வரும். அது இல்லாமல் கல்யாணம் கூட ஆகிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கல்யாணம் ஆகலைன்னா நீங்கள் கட் பண்ண ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்குது. என்ன பண்ணணும்னா நீங்கள் வந்து டிஎம்கேல ஜாயின் பண்ணணும், அதான் ஒரே வாய்ப்பு.
ஒரே ஒரு வழி இருக்கு.
எப்படியாவது கஷ்டப்பட்டு டிஎம்கேல ஜாயின் பண்ணிடு.
அப்புறம் நம்ம கல்யாணம் பண்ணிக்கிட்டா இந்த ஊர் உலகத்தை யாருமே கேட்க முடியாது.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.